நீடாழி உலகத்து மறை நாலோடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மா பாரதம் சொன்னானாள் ஏடாக மாமேரு வெற்பு ஆக அம் கூர் எழுத்து ஆணிதன் கோடாகவே எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வந்தனம். நீடு ஆழி, ஆழினா கடல். இந்த நீண்ட நெடிய கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே மறை நாளோடு ரிக்கு யஜூர் சாமம் அதர்வணம் என்கிற நான்கு வேதத்தோடு ஐந்தாவது வேதமாக நிலைத்து நிற்க மகாபாரதத்தை ஐந்தாவது வேதமாக வாடாத தவ வாய்மை முனி ராசன், முனிவர்களுக்கெல்லாம் ராஜா வேதவியாசர், மரங்களுக்கு ராஜா அரச மரம், மிருகங்களுக்கு ராஜா சிங்கம், பட்சிகளுக்கு ராஜா கருடன், இதுபோல முனிவர்களுக்கு ராஜா வேதவியாசர். அவர் தவம் குறைந்தது கிடையாது, வாடியது கிடையாது. ஏன்னா நாம் கூட செய்யக்கூடிய பக்தி தவம் யாராகிலும் கெட்டு போகணும்னு நினைச்சாலோ மனம் வாக்கு காயம் இப்படி அவர்களை சபித்தாலோ நினைத்தாலோ நம் தவம் குறையும். அப்படி இந்த உலகத்திற்கு யாருக்கும் சாபம் கொடுக்காது வாடாத தவம் கொண்டவர் தான் வேதவியாசர். வாடாத தவ வாய்மை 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 எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல். அப்படி சிறப்பாக யாருக்கும் சாபம் கொடுக்காமல் வாடாத தவம் கொண்ட முனிவர்களுக்கு ராஜாவான வேதவியாச பெருமான் மகாபாரதத்தை சொல்ல கோடாக ஏடாக மேருமலையை ஏடாக தன்னுடைய ஒரு தந்தத்தை கஜமுகாசூரனை பெருவாழ்வு கொடுக்க ஒடித்த தந்தத்தை எழுத்து ஆணியாக ஏடாக மாமேரு வெற்பு, வெற்புனா மலை, வெற்பு ஆக அம் கூர் எழுத்து ஆணி அந்த மிக சிறந்த கோடு என்கிற தந்தம் கோடாக எழுதும் பிரானாகிய கணபதியை மூத்த பிள்ளையாரை வணங்கி அருள் பெறுவோம். நன்றி.